மாவட்ட ராஜேந்திரன் அவர்கள் பரதநாவிழாவை தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு வார காலம் கொண்டாடுவதற்கு மாதோ முதல்வர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார் இன்றைக்கு தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி வரையில் நடைபெறவுள்ள இந்த திருவிழாவில் பிரதமரும் பங்கேற்றிருக்கிறார் என்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது பெருமை அளிக்கிறது இந்த விழாவில் எப்படி பங்கேற்க வேண்டும் என்ற பேராளோடு நாடாளுமன்றம் நடக்கிறது என்றாலும் கூட விட வெங்கை கொண்ட சோழபுரம் போக வேண்டும் இந்த திருவாதிரை விழாவில் பங்கேற்க வேண்டும் என்ற பேராளோடு நான் கோடி வந்தேன் ஆசை இந்த திருக்கோயிலுக்குள் செல்ல வேண்டும் இந்த திருவிழாவில் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசை ஆகெல்லாம் இந்த அண்ணின் மைனர்கள் என்று சொல்லிக் கொள்வதே மிகுந்த பெருமை ராஜேந்திரன் கோட்டை கட்டி ஆண்ட அன்னை சார்ந்தவர்கள் நாம் உலக புகழ்பெற்ற மாமன்னன் ராஜேந்திரன் கோவில் கெட்டிய மண்ணை சார்ந்தவர்கள் நாம் தோழரங்கம் என்ற மாபெரும் ஏரியை வெட்டிய மாமன்னன் ராஜேந்திரன் நடமாடிய மண்ணை சார்ந்தவர்கள் நாம் என்பது நமக்கு பெருமை அளிக்கிறது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் எத்தகைய எல்லாம் சாதித்திருக்கிறார் மாமன்னன் ராஜேந்திரன் என்பதை இங்கே காணொலி காட்சி மூலம் நாம் பார்த்தோம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர்களை சுட்டிக்காட்டினார் இந்த பகுதியிலே பிறந்த மாமன்னன் ராஜேந்திரன் ராஜராஜசோரனின் மகன் மதுராந்தகன் என்ற இயற்கையர் தமிழ்நாடு என்ற எல்லையை தாண்டி சோழ நாள் என்ற எல்லையை தாண்டி வடக்கே ஒடிசா வகையில் மத்திய பிரதேசம் இன்றைய வங்க தேசம் இன்றைய மேற்கு வங்கம் பிறகு மலேசியா லட்சத்தீவுகள் என்று தெற்காசிய பகுதியில் முழுவதும் கரையெழுப்பு நடத்தி வென்று சாதித்து காட்டிய ஒரு வாகனால் வரலாற்றில் இலங்கை திருத்தலாம் இலங்கை உட்பட மாடத்தின் உட்பட கங்கை கொன்றான் என்றால் கங்கை வரையில் சென்று வெற்றி பெற்றார் என்ற பெருமை கங்கை கொண்ட சோழம் இது சோழ நாடு ஆனால் இந்த நாடு கங்கையை கொண்டது என்றால் கங்கையை வென்றது அங்கிருந்து புனிதமையை எடுத்து வந்து இங்கே வெட்டிய ஏரி தண்ணீரை கொட்டி இதுவும் கங்கம் தான் இது சோழ கங்கம் இது சோழ கங்கை என்று ராஜேந்திர சோழன் பொன்னேரி என்கிற நேருக்கு பேசிட்டிருக்கிறார் இப்படி எங்கை கொண்டான் கடாறு கொண்டான் என்கிற பெருமைக்குரிய மாமன்னன் தான் ராஜேந்திர சோழன் அப்படிப்பட்ட மகத்தான சாதனைகளை படைத்த மாமன்னன் ராஜேந்திரனின் வெளிவந்தவர்கள் நாம் தமிழர்கள் இந்த மாவட்டங்களை சார்ந்த பிள்ளைகளுக்கு சோழன் என்றும் வளவன் என்றும் ராஜேந்திரன் என்றும் திருமாவளவன் என்றும் கரிகான் வளரன் என்றும் பெயர் சூட்டியிருப்பதை நாம் பார்க்கலாம் இந்த பெயர்களை பார்த்தாலே இவர்கள் சோழ நாட்டை சார்ந்தவர்கள் இன்றைய டெல்டா மாவட்டங்களை சார்ந்தவர்கள் என்று எதிராக குறித்துக் கொள்ளலாம் எதுமாலும் வளரும் இல்லை எதுமா பலரும் பெயர் பெரிய சிறப்பு பெயர் எதுமா வளரும் சோழ நாட்டில் பிறந்தவர்களுக்கெல்லாம் பலவன் என்று பேசிக்கொள்வார்கள் பாண்டிய நாட்டை சார்ந்தவர்களுக்கெல்லாம் செழியன் அல்லது மாதம் என்று பெயர் வரும் அது பாண்டிய நாட்டின் கேட்கிற அடையாளர்கள் இப்படி நம்முடைய இப்போ மாவட்டர்கள் மண்ணில் உலகம் நமது புகழை பார்க்கக்கூடிய அளவுக்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்ற பெருமைகளை எல்லாம் தாக்கி இந்த கட்டட கலை பலராளம் விழிகளை நிறுத்தி பார்க்கிற அளவுக்கு இடப்பூற்றக்கூடிய கலைகளாக இருக்கிறது தஞ்சை பெரிய கோயிலாக இருந்தாலும் கங்கை என்ற சோழகரத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த கோயிலாக இருந்தால் பிரபலப்படக்கூடிய ஆயிரம் ஆண்டுகளுக்கு எங்கிருத்தலுக்கு எடுத்து வந்தார்கள் எப்படி எல்லாம் துத்தாலினார்கள் இலக்கையெல்லாம் இணைத்தார்கள் இதில் எப்படி அடங்கிய சித்திரங்களை படித்தார்கள் எழுத்துக்களை பதிவு செய்தார்கள் இதை எப்படி உயரத்தில் கொண்டு போய் என்பது எண்ணெய் இயக்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்த மாமன்னர்களை சொல்வர்கள் நாம் தஞ்சை தலைநகராக கொண்ட சோழ பிர அரசு பிறகு சோழ நாட்டுக்கு ஒரு புதிய தலைவர்களை அமைந்த நிகழ்ச்சியை மாமன்னர் ராஜேந்திரன் தான் எடுத்துக் கொண்டார் அவருடைய தந்தை ஆஜராஜன் நன்றே தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தார் என்றால் அது காவேரி நதியின் வெளிநிலமாக இருக்கிறது அவ்வப்போது வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறது பாண்டிய தேசத்தில் கரையோரமாக வெள்ளை ஓரமாக இருக்கிறது அதனால் அடிக்கடி பாண்டியர்களோடு ஏற்படுகிற முரண்களால் தலைநகரம் பாதிக்கப்படும் என்றெல்லாம் திட்டமிட்டு ராஜராஜரின் மகன் மாகேந்திர சோழன் தலைநகரை மாற்றி அமைக்க திட்டமிட்டு தேடி வந்த இடம்தான் நம்முடைய நம்முடைய மண் ஜெயங்கொண்ட சோழபுரம் அதே போல தஞ்சையில் தந்தை ராஜநாத கட்டி கட்டியதைப் போல ஒரு பிரமாண்டமான சிவன் கோவில் சிவாலயம் அப்போதெல்லாம் வெறும் லிங்கத்தான் சிவன் குருவம் கிடையாது இது உருவம் இல்லாத அருவமும் இல்லாத ஒரு வடிவம் அது உருவ கடிவம் உருவம் இல்லாத அப்படியே வெறுமனம் இல்லை உருவத்திற்குள்ளே முகம் இல்லை கைகால் இல்லை கண் மூக்கு செவி இல்லை ஆனால் அதுதான் இருக்க உருவ வழிபாட்டில் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் அருவ வழிபாட்டில் நம்பிக்கை கொண்டவர்களும் வாதம் செய்து கொண்டிருந்த காலத்தில் அருவ வழிபாட்டுக்கான ஒரு வடிவமாகத்தான் லிங்கம் தேர்வு செய்யப்பட்டது இது அருவமும் இல்லை உருவமும் இல்லை ஏனென்றால் உருவம் என்றால் ஏனே முகம் கண் காது கை கால் என்ற உணவில் இருக்கிறது அந்த உடலம் இல்லை ஆனால் உருவம் அப்படி ஒரு வடிவத்தை நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த மிங்க வடிவத்தை கொண்ட சிவாலயம் தந்தையிலே பிரம்மாண்டமான லிங்கம் அதே போல இங்கேயே ஒரு லிங்கம் ஆனால் விட இது தந்தையிலே பிரம்மாண்டமான கோபு அதே போல அடித்தளம் கொண்ட கோயில்தான் ஆனால் அதை விட பெரிய கோபுரம் ஒரே மாதிரியான கோவில் இந்த சோழன் இந்தியாவையும் வெற்றிக் கொண்டார் கடக நாடுகளையும் வெற்றிக் கொண்டார் என்ற பெருமை எவ்வளவு சிறப்புக்குரியதோ சிறப்புக்குரியதோ அதை போல இந்த சோழபுரத்தில் கட்டி எழுப்பியிருக்கிற திருக்கோயில் அவருடைய வரலாற்றிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிப்பட்ட பெருமைக்குரிய தமிழ் சமூகத்தின் வழித்தோன்ற நாம் காலத்தில் எந்த பரண்பாடுகளும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சமூகமாக என்னை ஆட்சி நிர்வாகம் செய்திருக்கிறார் என்ற வரலாற்று பதிவுகளை நாம் பார்க்க முடிகிறது சில மலன்களும் அந்த ஆட்சி நிர்வாகத்தில் முன்வைக்கப்படுகின்றன ஆனால் எல்லாவற்றையும் கூட்டிக் கழித்து பார்த்தால் தமிழ் சமூகத்தின் பெருமைக்குரிய ஒரு அடையாளமாக மாமன்னன் ராஜேந்திரன் விளங்குகிறார் இந்த ராஜேந்திரன் கோட்டை கட்டி ஆண்ட இடம் மாளிகை மேடு அந்த மாளிகை மேட்டிலே இந்த கோட்டை நகர்த்தப்பட்டுவிட்டது இன்றைக்கு குறைந்து கிடக்கிறது அதையெல்லாம் அழிவ ஆராய்ச்சி செய்து வெளியே கொண்டு வந்து அருங்காட்சியகத்திலே வைக்க வேண்டும் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறார் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க அவர்கள் எப்படி பூ புகார் நினைவு சின்னத்தை ஒத்தமிழங்க கலைஞர் உருவாக்கினாரோ அதே போல இன்றைக்கு கேள்வி தொல்லியல் தரவுகளையும் அகவாராட்சியிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற அனைத்து ஆதாரங்களின் தரவுகளையும் இன்றைக்கு பாதுகாப்பாக அருங்காட்சியகத்தை அருந்த தலைமுறையினருக்கும் உலக தமிழ்ச்சுவ உலக மக்களுக்கும் மாண்களுக்கும் உணர்த்தக்கூடிய வகையிலே அதற்கென்று சிறப்பு கவனம் செலுத்தி அதனை பாதுகாத்து வருகிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த வகையிலே பத்து ஏக்கரை அருங்காட்சியகம் அமைத்து ராஜேந்திர சோழனின் பெருமைகளையும் அருமைகளையும் அடுத்த தலைமுறை உணரக்கூடிய வகையில அகழ்வானாட்சி மூலம் எடுக்கப்படுகிற அனைத்து ஆதாரங்களையும் பாதுகாத்து பராமரிப்பதற்கு இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிற முதலுக்கு நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் சார்பில் நன்றி சொல்ல மிகச்சிறந்த சுற்றுலா பலமாக உலக நாடுகளில் இருந்து பலரும் வந்து இந்த இடத்தை பார்வையிடக்கூடிய அளவுக்கு இதற்கு முக்கியத்துவம் வந்து சிறப்பிற்கு வருகிற தமிழ்நாடு அரசுக்கு மாண்பு முதல் நாம் இந்த இடத்தை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்போம் அவர் உலகம் தேடி மீண்டும் நடக்கோல் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் சீரிய தொண்டாற்ற வேண்டும் என்று நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தார்பிலே என்னுடைய விளைவை வாழ்க்கை தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய தலைமையில்தான் தமிழ் சமூகத்தின் பாதுகாப்பு அடைந்திருக்கிறது அவருடைய அவருடைய தலைமையில்தான் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு அடைந்திருக்கிறது அவருடைய தலைமையெல்லாம் மொழி இன உரிமைகளை மாநில உரிமைகளை பாதுகாப்பு அடைந்து இருக்கிறது அந்த உரிமை அடிப்படையில் தான் நாங்கள் எல்லாம் அண்ணன் கைகளை இருக்க பற்றிக் கொண்டு இந்த களத்தில் இருக்கிறோம் தொடர்ந்து இருப்போம் இன்றைக்கு வெறும் ஆட்சி அதிகாரத்திற்காக தமிழக சக்திகளோடு கைகோர்த்துக் கொண்டு வளரும் பல்வேறு அரசியல் செய்தியாக இருப்போம் இது தமிழ் சமூகத்தின் கடமை விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் கிழமை மாமன்னன் ராஜேந்திரனின் அருந்தெரும் சாதனைகளில் அவன் சாதித்த சாதனைகளால் நிறைந்த புகழை பாதுகாப்பதற்கு மாடல் என்ற மாடு முன்மாதிரி அரசு இன்றியமையால் ஒரு தேவையாக இருக்கிறது அந்த அரசு மீண்டும் மலர வேண்டும்